Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கி லஞ்சுக்கு ஸ்பெஷல் வந்து காண குழம்பு தான். காண குழம்பு ஆக்சுவலாக வந்து கிராமங்களில் பார்த்திங்கன்னா காண துவையல், காண புளித்தண்ணி, அப்புறம் வந்து காணங்கிறது கொள்ளு. கொள்ளை தான் நாங்கள் கிராமத்தில் காணோன்னு சொல்லுவோம். இப்படி வெளியில் நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவசரமாக எங்களுக்கு வந்து ஹோட்டல்களுக்கெல்லாம் போக மாட்டாங்க கிராமத்து மக்கள். வீட்டில் இருக்கிறத வச்சு பட்டினி குழம்பு வைக்க வைப்பாங்க. அந்த வகையில் தான் இந்த காண குழம்பு அடிக்கடி செய்வாங்க. இதை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்பை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல இந்த கொள்ளு அல்லது காணம், எங்கள் ஊர் பக்கத்தில் காணோன்னு தான் சொல்லுவாங்க. இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கருப்பாக இருக்கிறதுனால ரோஸ்ட் ஆகிறது அவ்வளவு சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மணமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். வெடிக்குது பாருங்கள். இப்போ வறுப்பட்டுட்டு நம்ம இனி இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். இந்த கொள்ளு ஆறட்டும். அதுக்குள்ளாடி நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி. வத்தல் வந்து நம்ம காரத்துக்காக போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் போடணுமோ இல்லது ஒரு, அது நம்ம விருப்பம். அப்புறம் வந்து சின்ன உள்ளி, அதாவது வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சமாக சின்ன ஜீரகம். இது அவ்வளோத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வறுத்து வச்ச கொள்ளு ஆறிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த வந்து லைட்டாக தோல் எடுக்கணும். ஃபுல்லாக தோல் எடுக்க முடியாது. அதனால் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றுனோடனே கொஞ்சமாக தோல், இதுக்கு மேலே உள்ள இந்த கருப்பு தோல் கலந்து வந்துடும். இந்த அளவு தான் தோல் எடுக்க முடியும். இனி நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த குழம்புக்கு அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டிருக்கேன். இதில் நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ குழம்புக்கு அதில் இதை வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. தண்ணி போல் தான் கரைச்சி எடுக்கணும். இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் கண்டிப்பாக வந்து நம்ம வெந்தயம் சேர்த்து தான் தாளிக்கணும். நான் வெந்தயமும் கொஞ்சமாக கடுகும் சேர்த்துருக்கேன். பொரியட்டும் ரெண்டும் நல்லா செவந்துட்டு இனி இதில் கொஞ்சம் தாளிக்கிறதுக்காக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவந்து வரட்டும். தாளிக்கும்போது வெங்காயம் செவந்து வந்தால் தான் அந்த குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூட வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட நம்ம சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் கொதித்து வற்றி வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து காஞ்சி வந்துருச்சு. இப்போம்மா இனி வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற காணம், அதாவது கொள்ளு, அந்த கொள்ளோட பவுடரை நம்ம வந்து இதில் வந்து இவ்வளவும் போட வேண்டாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போதும். அதை வந்து நம்ம கட்டி பிடிக்காமல் இப்படி நல்லா தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை வந்து அந்த நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம்ல அந்த கொள்ளு அது வந்து கொஞ்சம் வேக முடியாது. இதை வந்து இப்படி நம்ம கிளறி விடலாம். பார்த்திங்கன்னா நேரம் ஆக ஆக இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காயிரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிராமங்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காணக்கறி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. நமக்கு வந்து அவசரமாக வைக்கிறதுக்கு காய்கறிகள் இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம் நம்ம. அல்லது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த காணத்தில் செய்யக்கூடிய துவையல், அப்புறம் புளித்தண்ணி, இதெல்லாம் வந்து கிராமத்து மக்களுக்கு ரொம்ப ஃபேமஸானது, இஷ்டமானதும் கூட. இப்படி இதே போல் போதும், மூணு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள் அந்த எப்படி திக்காக குழம்பு வந்துட்டுன்னு சொல்லி. இதே போல் நீங்களும் வீடுகளில் செய்து பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப மணமாக இருக்கும், சூடாக சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.